Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 01.09.2025 திங்கட்கிழமை, கேட்டை நட்சத்திரம், மாரகம், மரணம். பிறந்தவர் என்றோ ஒரு நாள் மரிக்கத்தான் போகிறார். ஆனால் எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 80வது வயது, 90வது வயது என்றெல்லாம் அல்ல. இதில் சிறு வயதும் உண்டு, நடு வயதும் உண்டு, முதிர்ந்த வயதிலும் மரணம் ஏற்படலாம். மனிதர்களில் 100க்கு 100 தனது மரணத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆவல் உண்டு. அந்த மரணத்தை பற்றி தெளிவாக யாராலும் சொல்ல முடியுமா? ஆணித்தரமாக சொல்லலாம், முடியாது என்று. பிறப்பு இறப்பு தேவ ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே மாரகத்தை பற்றி பல குறிப்புகள் உண்டு. அந்த குறிப்புகளை நான் வரிசைப்படுத்தி சொல்கிறேன், நீங்களும் உற்று கேளுங்கள். 8ஆம் இடம், லக்கணத்திற்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அதாவது ஆயுளை பற்றி சொல்வது, மாரகத்தை அல்ல. இந்த ஒரு நுணுக்கத்தை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆயுளில் அவர் என்னென்ன கஷ்டங்கள் நஷ்டங்கள், அதுவும் அற்பமா மத்தியமா தீர்க்கமா என்பதையும் ஓரளவு ஆயுள் ஸ்தானம் பொதுவாக சொல்லிவிட்டது. மாரகஸ்தானம் என்ன? இந்த 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம், 8ஆம் இடம், இதற்கு விரயம் 7ஆம் இடம். 8க்கு 8 3, அந்த 3ஆம் இடத்திற்கு விரயம் 2. எனவே 2 7க்கு உடையவர்கள் மாரக ஸ்தானாதிபதிகள். 8ஆம் இடம் ஆயுள், அந்த 8ஆம் இடத்திற்கு விரயம் 7ஆம் இடம், 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம் 3ஆம் இடம், அந்த 3ஆம் இடத்திற்கு விரயம் 2ஆம் இடம். எனவே 2 7 மாரக ஸ்தானம். எல்லா நூல்களும் இதைத்தான் சொல்லுகின்றன. எந்த நூலும் இதற்கு மாறான ஒரு கருத்தை சொல்லவே இல்லை. சாதக அலங்காரம், பிருகத் ஜாதகம், சந்திரகாவி, எந்த நூலை பார்த்தாலும் சரி இதுதான். ஆக இந்த விஷயத்தில் நாம் ஒரு தெளிவு வந்துவிட்டது. 2 7க்கு உடையவர்கள் மாரக ஸ்தானாதிபதிகள். அடுத்து மாரகஸ்தானத்தில் உள்ள கிரகம் மாரக சாணாதிபதியை விட மாரக சாணத்தில் உள்ள கிரகம் பலவான். 6ஆம் இடம் செவ்வாய் தசையாக, 8ஆம் இடம் சனி தசையாக, அல்லது லக்கணத்துக்கு 12ஆம் இடம் சுக்கிரனாக இருந்து அந்த திசை நடந்தால் மாரகம். இப்படி பல்வேறு கருத்துக்களை கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேலே வழிகளை சொல்லுகிறது. ஆனால் ஆய்வின்படி பார்த்தால் அப்படி இல்லை, நடக்கவில்லை. இன்னும் சில நூல்கள் சர லக்கணமாக இருந்தால் 2 7 கூடையவன் மாரகாதிபதி, சிர லக்கணமாக இருந்தால் 3 8க்கு உடையவன் மாரகாதிபதி, உபய லக்கணமாக இருந்தால் 7 11க்கு உடையவன் மாரகாதிபதி என்று பிரித்து சொல்லுகிறது. அதுவும் செல்லுபடி ஆகவில்லை. பல வருடங்களாக பல ஜாதகங்களை, இறந்தவர்கள் ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்து அறிந்த உண்மை இது. ஆக கடைசியில் இந்த ஒரு விஷயத்தில் மகா குழப்பமே நிலவுகின்றது. அப்படி இருக்கும்போது இந்த மாரகஸ்தானத்தை பற்றி ஏன் பார்ப்பானேன்? சில நூல்கள் இப்படி சொல்லும், இது போன்ற திசையில் இது போன்ற புத்தியில் மாரகமோ அல்லது மாரகத்திற்கு ஒப்பான கண்டமோ நடைபெறலாம் என்று சொல்லுகிறது. முடிவான முடிவு என்ன? பல விஷயங்களை நாம் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. வராகி மிகரே அதைத்தான் சொன்னார். படைத்த பிரம்மனை தவிர வேறு யாராலும் முழுமையாக சொல்ல முடியாது என்று. அதில் இந்த மாரகமும் ஒரு இடம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் பலருக்கு வீண் பயம் வருகிறது. படிக்கிறார்கள், 6ஆம் இடத்து தசை செவ்வாய் தசையாக வந்தால் மரணம், மாரகம். அவருக்கு வயது 45, செவ்வாய் தசை வருகிறது, பயப்படுகின்றார். எனவே அந்த பயம் வேண்டாம் அன்பர்களே. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, புதுமையான ஒரு செயல்முறை பல நேரங்களில் வெற்றியை கொடுக்கும், உண்மைதான். ஆனால் சில நேரங்களில் தோல்வியையும் தரும். இன்று நீங்கள் காட்டும் ஒரு புது முயற்சி வெற்றியை தருவதாக காட்டவில்லை, கவனம்.
ரிஷபராசி அன்பர்களே, சுற்றுப்புறத்தில் ஒரு நல்ல பெயரை எடுப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் ஒரு நல்ல பெயரை எடுப்பீர்கள். உங்கள் பேச்சாலும் உங்களது அணுகுமுறையாலும் இந்த நல்ல பெயரை எடுப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, சில நேரங்களில் மாபெரும் ஒரு நன்மையை நமக்கு வரும் கஷ்டம் ஒன்று தந்துவிடும். ஒரு சிறப்பான அனுபவத்தை கொடுக்கும். அந்த நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய யூகிப்பு கணிப்பு இன்று சற்று தவறாக போகிறது. தவறாக கணித்து அதனால் ஒரு நஷ்டத்தை நீங்கள் வாங்கிக் கொள்வதாக காட்டுவதால் கவனம். சிம்மராசி அன்பர்களே, எதிர்பார்த்தது கிடைத்து நீங்கள் விரும்பியதை அடையும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, எடுத்த காரியம் முழுமையான வெற்றி. அந்த காரியம் வெற்றியாவதற்கு நீங்கள் காட்டிய முயற்சி இருக்கிறதே, அது அடுத்தவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கத்தக்கது. கடும் முயற்சி பெரும் வெற்றி இன்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கிறது. நியாயமாக நடந்து உடனடி பலன் வேண்டும் என்று எண்ணாமல் பணிபுரிந்து லாபத்தை பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் என்று காட்டுகிறது. மறுபாதி லாபம், நல்ல லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, ஒரு குழுவாக இணைந்து நாளைய தினம் இந்த நன்மை நடந்தே ஆக வேண்டும் என்று தீர்மானித்து திட்டம் தீட்டி செயல்பட்டு நினைத்தது போலவே நடந்திடும் நாள் இந்த நாள். வெற்றி தரும் நாள். மகர ராசி அன்பர்களே, ஆரம்பத்தில் கஷ்டம், அடுத்து வரும் நேரத்தில் லாபம். முதலில் மனதிலே ஒரு கவலை தோன்றும், ஆனால் அடையப்போகும் அதிர்ஷ்டத்தால் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும் மாலையில். கும்பராசி அன்பர்களே, இந்த காரியத்தை இப்படி செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று அறிந்து அப்படி செயல்பட்டு நன்மையையும் பாராட்டையும் பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, உங்கள் மனதில் பட்ட நியாயமான ஒரு கருத்துக்காக இன்று நீங்கள் உங்களை அந்த செயலுக்காக ஒப்படைத்து பணிபுரிந்து வெற்றியும் பெறுகின்றீர்கள். ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.